Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்டான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். நல்ல சாஃப்டான பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 1.5 kg மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதனால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பரோட்டா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் மாவை ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு இடம் கூட கேப் இல்லாமல் எண்ணெய் தடவி ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் ஊற வைக்கணும், இல்லைன்னா மைதா மாவு காஞ்சி போயிடும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எல்லா பக்கமும். இப்போ ஒரு அரை மணி நேரமாக நம்ம விரவி வச்சிருக்கிற மாவை ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக வந்திருக்கும் மைதா மாவு. இப்போ நம்ம உருண்டைகள் போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா கைகளால் அழுத்தி தேய்ச்சி விட்டு உருண்டை போட்டுக்கோங்க. நம்ம போட்டு வச்சிருக்க உருண்டைகள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே உருண்டைகள் மேலே தடவி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா உருண்டைகள் மேலேயும் நல்லா நம்ம எண்ணெய் தடவி வச்சாச்சு. இப்போ நம்ம பரோட்டா தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். கையில் எண்ணெய் தொட்டு நல்லா இந்த மாதிரி மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மாவை உங்களால் எவ்வளோ லேசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சுற்றி நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம இதுலேயே வீச்சு பரோட்டாவும் செய்யலாம். வீச்சு பரோட்டா செய்கிறதுக்கு இதே மாதிரி மாவை நல்லா இழுத்து விட்டு திரட்டிக்கோங்க. திரட்டின அப்புறமா இதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து அப்படியே சுட்டு எடுத்தீங்கன்னா அதை தாங்க வீச்சு பரோட்டா. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அப்படியே கல்லை போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சாஃப்டான வீச்சு பரோட்டாவும் நமக்கு இதில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நார்மல் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவுகளை அப்படியே நல்லா ரவுண்டாக நல்லா லேசாக திரட்டிக்கிட்டிங்கன்னா அதுதான் நார்மல் பரோட்டா. பரோட்டாவை வேக வச்சப்புறமா இந்த மாதிரி கைகளால் அந்த சூடு குறையாம அடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பரோட்டா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். முக்கியமாக சூடு குறையாமல் அடித்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு பரோட்டா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த பரோட்டா மேலே நல்லா சுட சுட சால்னா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல சூடாக இருக்க பரோட்டாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு அதில் சுட சுட சால்னா ஊற்றி மேலே வெங்காயம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.